ஒரு ரெண்டு மூணு நாளாக வீட்டில் இருக்கிறதுனால பழைய பையெல்லாம் ஆராயும் போது இந்த புத்தகம் எனக்கு கிடச்சிது. நானே மறந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் ஒன்று தான் இந்த வாசிக்கிறது. புத்தகம் வாசிக்கிறதுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பழக்கம் வந்து என் அப்பா கிட்டேருந்து எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்பா வந்து இந்த நாவல்லாம் படிப்பாங்க, சுஜாதாவோட க்ரைம் நாவல் இதெல்லாம் வந்து அப்பா பெரிய ஃபேன். அப்பா அப்படி வாங்கிட்டு வந்து படிக்கும்போது அப்பாவுக்கு தெரியாமல் அந்த மாதிரி புத்தகம்லாம் நான் நிறையா எடுத்து படிச்சிருக்கேன். எனக்குமே நாவல் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி படிக்கும்போது நான் படித்த ஒரு புத்தகம் தான் குறிஞ்சி மலர். அதோட ஆசிரியர் வந்து நா பார்த்தசாரதி. இவரோட வாசிப்பு, இவரோட எழுத்து முறை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவரோட இன்னொரு நாவலான பொன்விலங்கு கூட நான் படிச்சிருக்கேன். இது ரெண்டுமே என் வாழ்க்கையில் நான் மறக்காத நாவல். இப்பயும் அதில் இருக்கிற அந்த கதாபாத்திரத்துலேருந்து அதோட கதை ஃபுல்லாகவே எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர் நா பார்த்தசாரதி. அவரோட இன்னொரு நாவல் தான் இது. இது வந்து ஆத்மாவின் ராகங்கள். இது என்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இப்போ தான் அதை தேடி எடுத்தேன். பசங்க அவங்களோட கைவரிசையை காமிச்சிருக்காங்க அங்கங்கே. ஸோ இப்போ இந்த லீவில் இதை படிக்கலான்னு. அப்போ வந்து காலேஜ் போகும்போதெல்லாம் எனக்கு இந்த வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் என்னையே மறந்து நிறைய டைம் உட்காந்து படிச்சிருக்கேன். இப்போது வந்து எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்றதையே நான் மறந்துட்டேன். காலப்போக்கில் வந்து நமக்கு குடும்பம், நமக்கு வேலை, அப்புறம் இந்த மொபைல் இதெல்லாம் நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால இந்த வாசிப்பு திறனே இல்லாமல் போயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் முடிவு பண்ணியிருக்கேன், டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பார்த்தசாரதியோட இன்னும் நிறையா க புத் புத்தகம் பார்த்துருக்கேன். எல்லாமே எடுத்து படிக்கலான்ட்டு நான் இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி மறந்து போன, உங்களுக்கு ஞாபகம் இருக்க ஏதாவது பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவரோட நடை எப்படி இருக்குன்னா, அவர் அந்த கதாபாத்திரத்தையும் சரி அந்த கால சூழ்நிலையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார். வாங்க நெக்ஸ்ட் புக்கை பற்றி அப்புறம் பேசலாம்.